ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சனிப்பெயர்ச்சி. இந்த சனிப்பெயர்ச்சி வந்து கடகராசியில் பிறந்த உங்களுக்கு எவ்வளவு நன்மைகளை அள்ளி வழங்கப் போகின்றார், இந்த பெயர்ச்சியில் வேற ஏதாவது சிரமங்கள் இருக்கிறதா என்பதை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக பார்க்கலாம். முதல்ல சனிப்பெயர்ச்சி நடைபெறுகிறதா இல்லையா? சனிப்பெயர்ச்சின்னு நம்ம போட்டிருக்கிறோமே, அப்போ சனிப்பெயர்ச்சி நடைபெறாமல் எப்படி சனிப்பெயர்ச்சியை போட முடியும் அப்படிங்கிற கேள்வி இருக்குது. சரி, ஒரு சிலர் வந்து பத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு போடுறாங்க. இதில் எது உண்மை? முதல்ல ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்திடுறேன். ஜோதிட கிரகந்தங்களில் இரண்டு வகை கணக்குகள் இருக்கின்றது. அது ஆதியில் வந்து ஒரு கணக்கு தான் இருந்துச்சு. ஆதியில் மகரிஷிகள் வழிவகுத்து கொடுத்தது தான் ஜோதிடம் என்ற கணக்கு. அகஸ்திய மாமுனிவரிலிருந்து தொடங்கி அங்கிருந்து வழி வழியாக குரு வழியாக அப்படி வந்த கணக்கு தான் வாக்கிய பஞ்சாங்கம் அப்படின்னு கணக்கு. இந்த கணிதத்தை ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது சற்றேறக்குறைய இரநூறு இரநூத்தம்பது வருஷத்துக்கு முன்னால் இது வந்து இப்போ உள்ள காலகத்து தகுந்தவாறு திருத்தி அமைக்கணும் என்று சொல்லி நம்மளை போன்ற ஒரு சிலர், இது வந்து ரிஷிகளோ சித்தர்களோ செய்யவில்லை, நம்மளை போன்ற ஒரு சிலர்கள் வந்து திருத்தி அமைக்கணும் என்று சொல்லி கணக்கை திருத்தம் செய்து அமைக்கப்பட்ட கணிதம் திருக்கணிதம். எங்களுடைய முறைப்படி, நான் வந்து இப்போ குருகுலத்தில் கல்வி கற்றவன், அந்த முறைப்படி பார்க்கும்போது என்னதான் அந்த நாகரிக உலகம் சென்றாலும் கூட கிரகங்களுடைய அசைவுகள் எப்போதும் கரெக்டாகத்தான் இருக்கும், அந்த கணக்கு தான் செல்லும் என்ற மகரிஷிகள் கொடுத்த கணக்கின்படியே தான் இப்போ நாம் நான் வந்து உங்களுக்கு விளக்கம் ஜாதகங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறேன். நான் ஜாதகம் பார்க்குறதும் அப்படித்தான், பேசுகிறதும் அப்படித்தான். இந்த கோச்சார நிலைமையை க கணக்கிடுவதும் அதான். கோச்சாரத்தை கணக்கிடுவதுதான் ஜாதகம். ஜாதகத்தினுடைய அடிப்படை வந்து அதுதான். இப்போது பத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அப்படிங்கிறது வந்து ஒரு சில தேதி முன்னப்பினர் இது வந்து திருக்கணித முறையில் அந்த சனிப்பெயர்ச்சியாக வச்சிருக்கிறாங்க. இதை என்ன அப்படின்னு சொன்னால், நம்மளுக்குள்ள நாம் செஞ்சுக்கிட்ட கணக்குங்கிறதுனால கோவிலில் இதை வந்து எடுத்துக்கிட மாட்டாங்க. ஒரு பெயர்ச்சி, அந்த பெயர்ச்சிக்காக ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் பண்ணணும், ஒரு சிறப்பு ஆராதனை அபிஷேகம் பண்ணணும் என்று செய்ய மாட்டாங்க. குறிப்பாக சனிப்பெயர்ச்சி அப்படின்னு சொன்னால் திருநள்ளாறு ஸ்தலத்தில் வந்து தர்பாரண்யேஸ்வரர் ஆலயத்தில் வந்து இதை வந்து தனியாக எதுவும் பண்ணுறாங்களான்னா அப்படி பண் பண்ணலை. வாக்கிய கணித முறையில் தான் அவங்க பண்ணுறாங்க.
அப்போ வாக்கிய கணித முறையில் வந்து கழிந்த இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தான் சனிப்பெயர்ச்சி நடந்ததாக நான் ஏற்கனவே கொடுத்துருக்கிறேன். அது பின்ன சதய நட்சத்திரத்தில் சூறாவளி சுற்றுப்பயணமாக ஒரு தலைப்பில் வந்து கொடுத்துருக்கிறேன். என்ன தலைப்பு அப்படின்னு சொன்னால், கழிந்த இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சனியின் சதயப்பிரவேச சூறாவளி சுற்றுப்பயணம் அப்படிங்கிற தலைப்பில் பேசியிருக்கிறேன். முன்னூற்றி எண்பத்தி ஏழு நாட்கள் சதய நட்சத்திரத்தை அவர் பயணிக்கின்றார் அப்படின்னு கொடுத்துருக்கேன். இந்த சதய நட்சத்திரத்தில் என்ன அப்படின்னு சொன்னால், மகரத்தில் வந்து அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் மகரம். ஆரம்பத்திலேயே அவர் இருபத்தி மூணாவது வருஷத்திலேயே சனி பகவான் வந்து சடுகுடு விளையாண்டுக்கிட்டு இருந்தார். அதாவது மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போனார், கும்பத்திலிருந்து மீண்டும் மகரத்துக்கு வந்தார், மகரத்திலிருந்து மீண்டும் கும்பத்துக்கு போன, அதுதான் சனி மகா பெயர்ச்சி. அதாவது பெரிய சனி பெயர்ச்சி அப்படிங்கிறதுக்காகத்தான் சனி மகா பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பில் போட்டிருப்பேன். அந்த தேதி தான் இருபத்தி இருபது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. அப்போ அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதமாகிய கும்பராசியில் அப்போ தான் பிரவேசமாகிறார். அதைத்தான் கோவில்கள் எல்லாமே கொண்டாடப்பட்டது. அந்த அவிட்டம் மூன்றில் போனவர் அவிட்டம் நான்காம் பாதம் அடி எடுத்து வைத்தார், அவிட்டம் நான்கு. அது பின்ன சதயம் ஒன்று, சதயம் இரண்டு, சதயம் மூன்று போனார். இந்த மூன்றாம் பாதத்தில் போனவர் வந்து வக்கரம் அடைந்து விட்டார். வக்கரமாகி சதயம் இரண்டு, சதயம் ஒன்று இந்த மாதிரி வந்தார். இந்த ஒன்றாம் பாதத்தில் வந்து வக்கர நிவர்த்தி அடைவது எந்த தேதியில் அப்படின்னு சொன்னால் நான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிற்பகல் சமயம் மூன்று மணி பதினஞ்சு நிமிஷம் அளவில் சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் வக்கர நிவர்த்தி அடைந்தார். அப்போ முந்நூற்றி எண்பத்தி ஏழு நாள் வந்துச்சான வரல. அந்த அது பின்ன சதயம் ஒன்றில் வக்கர நிவர்த்தி அடைந்தவர் சதயம் இரண்டாம் பாதத்தில் இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு போனார். பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சதயம் ரெண்டாம் பாதத்தில் அடி எடுத்து வச்சார். பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சதயம் நான்கு சதயம் நான்காம் பாதத்தில் சனி பிரவேசம். இது முடிவதற்குத்தான் இந்த தேதி, அந்த பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சதயம் நாலுக்கு போகிறவர் அந்த பாதத்தை நிறைவு செய்யக்கூடிய கட்டம்தான் பதினஞ்சு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அப்போ சதயத்துக்கு அடுத்த நட்சத்திரம் என்ன? பூரட்டாதி நட்சத்திரம். முதல் பாதத்திலே அவர் அடி எடுத்து வைக்கின்றார். கிட்டத்தட்ட சனி கும்பத்தில் வந்து தன்னுடைய பாதி டிகிரி, அதாவது முப்பது பாகையில் ஒரு பதினஞ்சு பாகையை கடக்கிறார். கடந்துட்டார் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். மிச்சம் இருக்கிறது வந்து கிட்டத்தட்ட முப்பது பா பதினஞ்சு பாகைக்கு தாண்டியே வந்துட்டார். ஏன்னா அவிட்டம் மூன்று நான்கையும் சேர்த்துக்கிடணும் இல்லையா, அந்த பாகத்தை கிட்டத்தட்ட எழுபது பர்சன்ட் தாண்டி வந்துட்டார். மிச்சம் இருக்கிறது முப்பது பாகை, அதாவது பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை அவர் கடக்க வேண்டும். ஆக வக்கரம் ஆன தேதி, சதயத்தில் வக்கரமான தேதியிலிருந்து சதய நட்சத்திரத்தில் பிரவேசமானது முதல் வக்கரமாகி திரும்ப மீண்டும் சதயம் முழுவதையும் கடக்கின்ற அந்த தேதி தான் பதினஞ்சு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் முன்னூற்றி எண்பத்தி ஏழு நாட்களை சதய நட்சத்திரத்தில் தான் பிரய பிரயாணம் பண்ணிக்கிட்டு இருந்தார். இந்த சதயத்தை முற்றிலும் விலகி பூரட்டாதி ஒன்றாம் மாதத்திலே அடியெடுத்து வைக்கக்கூடிய அந்த தேதி தான் பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அப்புறம் எப்படி சனிப்பெயர்ச்சி அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது அவிட்டத்தையும் சதயத்தையும் தாண்டி வந்ததே ஒரு பெரிய விஷயம். இதை தாண்டி பெரிய விஷயமாக கருதப்படுகின்ற அந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் அடியெடுத்து வைப்பது, அதாவது பூரட்டாதியிலே சனிப்பெயர்ச்சி, நட்சத்திர பெயர்ச்சி, அவ்வளோதான். நட்சத்திர பெயர்ச்சியாக முதல் இரண்டு நட்சத்திரங்களையும் கடந்துட்டாரு. மூன்றாவது நட்சத்திரமாகிய பூரட்டாதியில் அடியெடுத்து வைப்பதைத்தான் நான் இப்போ சனி பெயர்ச்சின்னு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இந்த பூரட்டாதியில் அவர் அடியெடுத்து வைக்கின்ற காரணத்தினால இந்த சாரம் பயணம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னோம்னா, பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பூரட்டாதி ஒன்றில் செல்லக்கூடிய சனி பதிமூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பூரட்டாதி ரெண்டில் சனியாக இருக்கிறார். இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பூரட்டாதி மூன்றில் சனி பயணம். அது பின்ன எப்படி சதயத்தில் வக்கரமானாரோ அதுபோல் ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பிற்பகல் மூன்று மணி பதினஞ்சு நிமிஷம் அளவில் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் அவர் வக்கரிக்கிறார். நான்காம் பாதத்துக்கு போனால் தான் அவர் மீனத்துக்கு போனதாகவே அர்த்தம். ஆக பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதம், அதாவது கும்பத்தினுடைய கடைசி பகுதிக்கு சென்று அங்கே வக்கிரம் அடைந்து விடுகின்றார். அங்கே வக்கரமாகி அது பின்ன இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புரட்டாதி ரெண்டில் வக்கிரம், மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புரட்டாதி ஒன்றில் வக்கிரமாகிறார். அது பின்ன பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புரட்டாதி ஒன்றில் வக்கர நிவர்த்தி அடைந்து விடுகிறார். வக்கர நிவர்த்தி அடைகின்றவர் அதிசார ஓட்டமாக இருபத்தாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் புரட்டாதி ரெண்டில் சனி, ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புரட்டாதி மூன்றில் சனி, நிறைவாக ஆறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அந்த தேதியில் பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதமாகிய மீன ராசியிலே சனி பெயர்ச்சி அடைகின்றார். அதைத்தான் மகா சனிப்பெயர்ச்சி, மீன ராசி மகா சனிப்பெயர்ச்சி என்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு மார்ச் மாதம் ஆறாம் தேதி தான் அது நடைபெறும். அப்படியாக சனியினுடைய பயணம் இப்படி ஆகின்றது. ஆக இது திருக்கணிதத்துக்கும் இதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். என்னுடைய கணக்கு பிரகாரம் சனி வந்து பூரட்டாதி ஒன்றில் அடியெடுத்து வைப்பதுவே ஒரு முக்கால் பங்கை கடந்துட்டீங்க. கடகராசியிலே பிறந்தவர்களுக்கு அட்டமச்சனி முக்கால் பங்கை கடந்து பல அனுபவங்களை எல்லாம் கொடுத்திருக்க வேண்டும். என்னன்னா, உற்ற நண்பன், உற்ற உறவுகள், நல்ல உறவுகள், கெட்ட நண்பன், இவைகளெல்லாம் காட்டி கொடுக்கக்கூடிய கட்டம் அஷ்டமத்து சனி காலம்.
அஷ்டமத்து சனி காலம், அதாவது கஷ்டம் வரும்போதுதான் உண்மையான நண்பனும் உண்மையான உறவினர்களும் யார் என்பது நமக்கு காட்டி கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதெல்லாம் இப்போ உங்களுக்கு நிறையா நடந்திருக்கும். சில சமயங்களில் இக்கட்டான சூழ்நிலைகளை மாட்டியிருக்கும்போது நெருக்கமாக இருந்த தோழர்கள் கூட சில பேர் காணாமல் போயிருப்பாங்க. அதாவது சிரிக்கும்போது இருந்தவர்கள் அழும்போது ஓடிவிடுவது இயற்கை. இது இந்த காலத்துக்கு உண்டான கட்டம். இதையும் தாண்டி இந்த கலியுகத்திலே உங்கள் பக்கத்தில் நீங்கள் அழும் பொழுதும் உங்களுக்கு ஆறுதலாக இருந்தவர்கள்தான் உண்மையான உறவும் உண்மையான நட்பும். இதில் திரும்ப சொல்லப்போனா உறவு என்பது பெரும்பாலும் அற்று போயிருக்கும். உற்ற தோழன் தோழமைதான் உங்களுக்கு கண்டிப்பாக நிலை பெற்றிருக்கும். அந்த தோழமையிலும் ஃபில்டர் பண்ணி உண்மையான தோழன் யார் என்பதை காட்டியிருப்பார் இந்த சனி. இனி புரட்டாதி ஒன்றுல போறதுனால உங்களுடைய பலாபலன் எப்படியெல்லாம் மாறும் என்பதை பற்றி பார்க்கலாம். அந்த மாறுகின்ற தோற்றம், மாறுகின்ற பயணம், உங்களுடைய வாழ்க்கை பயணம், அவருடைய பயணம் இப்படி இருக்கிறது, சனியினுடைய பயணம். அதனால் உங்களுடைய பயணம் எங்கேயோ இருந்து கொண்டிருக்கின்ற கிரகங்கள், பிளானட்ஸ், பூமியின் அதிர்வலைகளை உண்டாக்குகின்றது. எல்லா கிரகங்களுமே சுற்றி கொண்டே இருக்கின்றது. பூமியும் சுற்றுகிறது, எல்லா கிரகங்களும் சுற்றி கொண்டிருக்கிறது. அண்ட சராசரங்களிலே அனைத்து கோள்களும் சுற்றி கொண்டே இருக்கின்றது. ஏதாவது ஒன்று கூட ரெஸ்ட் எடுப்பதில்லை. ரெஸ்ட் எடுத்தாங்கன்னா சொல்லி முடிஞ்சிடும். ஒன்றோட ஒன்று மோதும், அந்த ஒன்றோடு ஒன்று மோதுவனால் அனைத்தும் உடையும் செய்யும். ஆக எப்பொழுதும் நிலை கொண்டு நிறுத்தி நிதானமாக தங்களுடைய பயணத்தை மேற்கொள்கிறார்கள் கிரகங்கள். இங்கே எந்த கிரகங்களும் ஓய்வெடுப்பதே கிடையாது. ஆக எத்தனையோ கிலோமீட்டர்களுக்கு அப்பால், லட்சக்கணக்கான கிலோமீட்டர்களுக்கு அப்பால் இருக்கின்ற அந்த கிரகங்கள் செய்யக்கூடிய லீலைகள், அந்த அதிர்வலைகள், வைப்ரேஷன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த அதிர்வலைகள் தான் மனிதனுக்கு க்ஷணத்துக்கு க்ஷணம் குணங்கள் மாறுபாடு அடைவது ஆகும். ஒரு சில தம்பதிகள் இரவில் கூடியிருப்பாங்க, விடிஞ்ச உடனே சண்டை டாம் டீம்னு நடக்கும். அதுக்குள்ள அந்த கிரகங்களுடைய லாஜிக் வந்து மாறிடுது. சில பேர் இரவுல வந்து தையா தக்கான் டிங்கு டக்கான்னு சண்டை போட்டு இங்கிட்டு திரும்பி அங்கிட்டு திரும்பி படுத்திருப்பாங்க, விடிந்த உடனே கூடுவா கூடியிருப்பாங்க. இப்படியெல்லாம் ஒரு க்ஷணத்துல வந்து மாறக்கூடிய காலகட்டத்தை எங்கேயோ இருக்கின்ற கிரகங்கள் நம்மளை ஆட்டி படைத்து கொண்டு இருக்கின்றது. மனித எண்ணங்களும் சுயநலத்தில் பொதுநலம் கலக்கலாம், பொதுநலத்தில் சுயநலம் கலக்கப்படாது. இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் நம்மை சார்ந்திருக்கின்ற, அதாவது கிரகங்களை சார்ந்து நாம் இருக்கின்றோம். காலம் கிரகங்களின் கையில் இருக்கின்றது. நம்ம என்னதான் திட்டம் போட்டாலும் கிரகங்களுடைய தயவு இல்லாவிட்டால் நாம் எந்த காரியத்தையும் சாதிக்க முடியாது. இதில் சூட்சுமங்கள் நிறைய இருக்கும்.
அவருக்கெல்லாம் அட்டமச்சனி நடக்குதுங்கிறாங்க, என்னையத்தான் போட்டு வாட்டி வதைக்குது. அவரும் கடகராசி தான், அவர் சூப்பராக இருக்கிறாரியா. காரில் என்ன, பங்களா என்ன, தோழிகள் என்ன, தோழர்கள் என்ன, வீடு வசதி என்ன, எல்லாமே ஜம்முன்னு இருக்காரு. என்னைய மட்டும் கடவுள் சோதிக்கிறாரே, சனியை சோதிக்கிறாரே அப்படின்னு கூட நிறைய கடகராசிக்காரர்கள் புலம்பி இருக்கிறாங்க. அந்த கடகராசிக்காரர்களை பொறுத்த மட்டில் என்னன்னு சொன்னா தசா புத்தி அந்தரங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். குறிப்பாக தசை, அவங்க பிறந்த லக்னத்திற்குரிய தசை நல்ல யோக தசையாக கேந்திர கோணங்களுக்கு அதிபதியாகிய தசைகள், குறிப்பாக கோணாதிபதி தசைகள் நடந்து கொண்டிருக்கும். அந்த கோணாதிபதியும் கெட்டு போகாமல் இருந்திருப்பார். அப்படிப்பட்ட தசை நடந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு அட்டமச்சனி, ஏழரைச்சனி, அர்த்தாஷ்டமி எதுவுமே ஒன்றும் செய்யாது. இது ஜாதகத்தை பார்க்கும்போது தான் தெரியும். சில பேர் யோகச்சனியே நடந்துகிட்டு இருக்கும், அவங்க அங்கலாய்த்து கொண்டு இருப்பார்கள். சனி யோகத்துக்கு வந்துருச்சு வந்துருச்சுங்கிறாங்க, எனக்கு ஒண்ணுமே நடக்கலையே, படாத பாடு பட்டுருக்கனே அப்படிம்பாங்க. ஆக எல்லாவற்றுக்கும் அடிப்படை பிறவியினுடைய அமைப்பு, ஜாதக அமைப்பு, தசையினுடைய அமைப்பு. ஆக அது பிறவி ஜாதகத்துல இருக்கும். அந்த ஜாதக தசைக்கு சப்போர்ட்டாக வரக்கூடியதான் இந்த கோச்சார். சாப்பாடு சரியாக நல்லா இருக்குதா இருந்தால் சாம்பார், ரசம், மோர் இதெல்லாம் எப்படி இருக்கு, சைடிஷ் தொடு உபகரணங்கள் எப்படி இருக்குது, இந்த சைடு அதாவது சாம்பார், ரசம், மோர் உபகரணங்களை போன்றதுதான் கோச்சார். தசை என்பதுதான் சாதம். இந்த இதெல்லாம் ஒன்று கூட வேண்டும். இது சரியா இருந்து அது சரியா இருக்கப்படாது, அது சரியா இருந்து இது சரியா இருக்கப்படாது. ஆக எல்லாமே நன்றாக இருந்தால்தான் ஒரு மனிதன் அனைத்து சுகங்களையும் பெற முடியும். அந்த கா அதன்படி பார்க்கும் பொழுது சூட்சுமங்கள் அப்படின்னு சொன்னேன். இப்போ சூட்சுமங்கள்ல இப்ப செவ்வாய் சாரம், அடுத்தபடியாக ராகு சாரம். இந்த ராகு சாரத்துல வரும் பொழுது பாக்கியத்தை அடியோடு கெடுத்திருக்கும் கடகராசியில பிறந்தவங்களுக்கு. செவ்வாய் சாரத்துல போகும்போது கூட, அதாவது அவிட்டம் மூன்று நாள்ல போகும்போது கூட அவ்வளவா அட்டாக் பண்ணலை. சதயத்துல போகும்போது கொஞ்சம் அட்டாக் பண்ணி இருக்கணும். ஏனென்றால் அந்த சாராதிபதி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த யாரு கால் கொடுத்தவன் சனிக்கு அப்படின்னு சொன்னா ராகு கால் கொடுக்கிறார். கால் என்றால் அவருடைய பயணத்திற்குரிய வாகனம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த வாகனத்துக்கு அதிபதி யாரு அப்படின்னு சொன்னா ராகு. சதயத்துக்கு அதிபதி ராகு. ராகு உங்களுடைய ராசிக்கு எங்க இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். அப்போ ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவின் சாரத்திலே அந்த சனி அட்டமத்துல செல்லும் பொழுது, அட்டமம் என்றால் கஷ்டம், நட்டம்னு அர்த்தம். அப்ப ராகுவின் சாரத்தை பெற்றதனாலே பாக்கியத்தை அடியோடு கலைச்சிருக்கணும், கெடுத்திருக்க வேண்டும். தோப்பனார் தோப்பனார் வகை உறவுகளால் பாதிக்கப்பட்டிருக்க வேண்டும். சொந்த பந்தங்கள் என்று சொல்வதை, பங்காளிகள் என்று சொல்வதை தோப்பனார் தோப்பனார் வர்க்கத்தை வைத்துத்தான் பங்காளிகள்னு சொல்றது.
சின்ன சின்ன சண்டைகள் சில பேருக்கு, சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் சில பேருக்கு, விரிவான அதாவது நிரந்தரமான பகையாக கூட சில பேருக்கு போயிடும். அதைத்தான் சொன்னேன், அந்த சங்கடம் வரும்போது யார் நமக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கறது தான் அட்டமத்து சனி. உங்களுக்கு உணர்த்திடுவார். எல்லாத்தையும் வெள்ளந்தியாக நீங்கள் நினச்சிங்க. சில பேர் வந்து உங்கள் சந்தோஷத்தில் பங்கெடுத்தவர்கள் சங்கடத்தில் விட்டுட்டு ஓடி போயிருப்பாங்க. இப்போ நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க, இப்படியெல்லாம் கூட இருந்தால் பாய் போய் போயிட்டானே அப்படின்னு நீங்கள் இப்போ உங்களுக்கு உணரப்பட்டிருக்கும். அவனுக்கு தேவையான போதெல்லாம் வந்தான், உங்களுக்கு தேவையான போது காணாமல் போயிட்டான். உறவுகள் இப்படிப்பட்ட பட்ச நண்பன், அந்நிய ஜாதி அந்நிய மதத்திலே உள்ள நண்பர்கள் உங்களுக்கு உற்ற தோழர்களாக எப்போதும் இருக்கக்கூடியவர்கள். கடகராசியிலே பிறந்த ஸ்ரீமான் ராமச்சந்திரமூர்த்தி கூட தங்கள் உறவு கை கொடுக்கவில்லை. அந்நியர்களாகிய வானரப்படைகள், அந்நிய நாட்டினுடைய நபர்கள் இவங்கதான் அவருக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. ஆக சோதனையின் போது கடகராசியிலே பிறந்தவர்களுக்கு சோதனையின் போது அந்நிய அப்படிங்கிற அந்த பக்குவத்தில் உள்ள நண்பர்கள் தான் கை கொடுப்பார்கள். இதுதான் முற்றிலும் உண்மை. இப்படிப்பட்ட நிலையிலே அந்த ராகுவின் சாரத்திலிருந்து விடுபட்டு குருவின் சாரம் ஏறுகின்றார். அவர் நீங்க சொல்லலாம், சாமி குருவும் பாக்கியாதிபதி தானே அப்படின்னு சொல்லலாம். குரு சாரத்தை பெற்ற சனி அட்டமத்தில் செல்லும் பட்சத்திலே அந்த சாராதிபதி, அந்த அதிபதி எங்க இருக்கிறார்னு பார்க்கணும். இந்த சாரத்துக்கு அதிபதி பாக்கியாதிபதி உங்க ராசிக்கு பதினொன்னாம் இடத்திலே இருக்கின்றார். உங்கள் ராசிக்கு பதினொன்னாம் இடத்திலே யாருடைய வீட்டில் இருக்கிறாரு? பதினொன்னு என்பது சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரன் ஆதிபத்திய விசேஷம் என்ன? கடகராசியை பொறுத்த மட்டும் நாலு பதினொன்னுக்கு உடைய கிரகம். அந்த அதிபதி இந்த புரட்டாதி ஒன்றில் பிரவேசம் அடையும் பொழுது அந்த அதிபதி எங்க இருக்கிறார் அப்படின்னு சொன்னா மீனத்துல உச்சம் பெற்று வக்கரிச்சிருக்கிறார். மீனத்தில் அவர் உச்சம் உச்சமாக இருந்ததோடு மட்டுமல்ல வக்கரத்திலையும் இருக்கிறார், அதிஸ் பலத்தோடு இருக்கின்றார். ஆக சுக்கிரனுடைய ஆதிக்கத்துல அந்த குரு இருக்கின்றார். அந்த குருவின் சாரத்திலே இந்த சனி செல்லுகின்றார். ஆகையினாலே மேலும் இந்த குரு உங்களுக்கு பதினொன்னாம் இடத்திலே இருக்கின்றார். ஆக இந்த பூரட்டாதி ஒன்றாம் பாதத்திலே முக்கியமாக சனிப்பெயர்ச்சின்னு கொடுத்தது அதுக்காகத்தான் கொடுத்திருக்கிறேன். அந்த பூரட்டாதி ஒன்றாம் பாதத்திலே பிரவேசமானதிலிருந்து எவ்வளவு நஷ்டங்களெல்லாம் இதுவரை அனுபவித்தீர்களோ அந்த நஷ்டத்தை எல்லாம் ஈடுகட்டக்கூடிய வகையிலே இந்த குருவும் சுக்கிரனும் உங்களுக்கு விட்டதை மீண்டும் பெற்றுத்தரமை கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள். அதைத்தான் அவர் செய்தார். வீடு, தோட்டம், துறவுகள், சுகம், தாய் சம்பந்தப்பட்ட விஷயம், தாய் நலன், தாய் வர்க்கத்திலே உள்ள சொத்து பத்துக்களுடைய சம்பந்தப்பட்டது, தாயார் உறவு சம்பந்தப்பட்டவர்கள், அதே போல தாய் கூட பிறந்த சம்பந்தப்பட்டவர்கள், அதாவது தாயுடைய அக்கா தங்கை அண்ணன் தம்பி இந்த மாதிரி இப்படிப்பட்டவர்கள். அதே போல உங்களுக்கு மூத்த பங்காளி, பதினொன்றாம் வீடு என்பது உங்களுக்கு மூத்த பங்காளி, எப்பயும் அது பகைதான், பங்காளி பகையாளி தான் எப்பயுமே. அந்த பங்காளி இப்பொழுது சுக்கிரன், அந்த சுக்கிரன் வந்து வக்கரமாகி உச்சம் பெற்றதனாலே பதினொன்னுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு, உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கார். ஆகையினாலே அந்த தாய் சுகம் கல்வி வலிமை அடையும், அதன் மூலமாக யோகங்கள் கிடைக்கும், அதன் மூலமாக யோகங்கள் பெருகும் ஆற்றல். அட்டமச்சனி அப்ப கிட்டத்தட்ட முடிந்து விட்ட நிலைமை, காரிருள் வந்து கழிந்து போச்சு, இருட்டு விலகி விட்டது, சற்று தூவானம் மட்டும், அதாவது மழை நின்றுருச்சு, லேசா சிறு சிறு சாரல் மட்டும் விழுந்து கொண்டிருக்கிறது. அந்த மழை பெருத்த மழையே நின்று போச்சு. அப்ப சாரல் போக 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 உங்களுக்கு முன்னேற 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 சாரலும் நின்றுவிடும். மொத்தத்தில் தூறல் நின்று போச்சுன்னு சொல்லக்கூடிய காலகட்டம் தான் ஆறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அது வரைக்கும் லேசா சலனங்கள் இருக்கும். பட்ச முன்னேற்றத்தை பாதையிலே நீங்கள் அடியெடுத்து வைத்துவீர்கள். அதாவது பெருமழைக்காக ஒரு கடையில் ஒதுங்கி இருந்தீங்க, மழை மொத்தத்தில் விட்டுருச்சு, சிறு அதாவது பன்னீர் தூவல்னு சொல்லுமே அது போல தூவிக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த தூரலை வந்து சட்டம் பண்ண மாட்டீங்க, இறங்கி நம்ம பயணத்தை மேற்கொள்வோம்னு சொல்லி எல்லாருமே கிளம்பிடுவாங்க. அதே போலத்தான் புரட்டாதி ஒன்றில் பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உங்கள் பயணம் தொடங்குகின்றது. இது தைரியம் வரவழைக்கப்படுகிறீர்கள். இனி கிளம்பலாம், இது எல்லாமே சரியாயிடுச்சு அப்படிங்கிற கட்டம். அதாவது காரிருள் இருட்டு கசமா இருந்துச்சு, இருட்டு கசமா இருந்தது கிட்டத்தட்ட நாலு நாலரை மணி ஆயிடுச்சு விடு, கிட்டத்தட்ட விடியக்கூடிய கட்டம். சமயத்தை பார்க்குறீங்க, நாலரை எங்கேயோ ஒரு லைட் தூரத்தில் தெரியுதுப்பா அப்படி அந்த விளக்கை நோக்கி செல்லக்கூடிய பயணம், அந்த ஒளியை நோக்கி செல்லக்கூடிய பயணம். ஆகையினாலே இனி வந்து நீங்கள் பின்தங்க முடியாது, உங்களுடைய பாதை முன்னேற்ற பாதையிலே செல்லும். அப்ப என்னென்ன நடக்கும் அப்படின்னு பார்ப்போம். என்ன நடக்கும்னு தெரியணும் இல்லையா? அப்ப நம்ம வந்து அந்த பெயர்ச்சி, அந்த புரட்டாதி ஒன்றில் பெயர்ச்சி அடையும் பொழுது வான மண்டலத்துல கிரக கூட்டங்கள் எப்படி இருந்தார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா அந்த முழு விளக்கத்தையும் பார்த்துடலாம். ராசி நாயகனாகிய சந்திரன் அவர் வந்து உங்களுக்கு மூன்றாம் இடத்திலே இருக்கின்றார். மூன்றாம் இடத்தில் கேதுவோடு சம்பந்தப்பட்டு இருக்கின்றார். ராசி நாயகன் மூன்றாம் இடத்திலே இருந்தால் அப்ப மறைந்து விட்டதாக அர்த்தம். அவரை குரு போத்து பார்த்து கொண்டிருக்கின்றார்.
அதாவது குரு பார்க்க கோடி தோஷம் நிவர்த்தின்னு ஒரு கணக்கு உண்டு. அதிலும் குறிப்பாக சந்திரனை குரு பார்க்கிறாரா எல்லாமே விசேஷம்தான். அதே சந்திரன் தான் உங்களுடைய நாயகன். ஸோ உங்களை அவர் குருவின் பார்வை இருக்கின்றது. ஆகையினாலே நீங்கள் இப்பொழுது தைரியம் நிறைய கிடைக்கும். துணிச்சலாக எந்த காரியத்தையும் முடித்து காட்டக்கூடிய வல்லமை பெறுகின்றீர்கள். கூட கேது இருக்கிறாரு, மனசு அலைபாய்ந்து கொண்டு இருந்தது. இப்ப பூரட்டாதி ஒன்றுல சனி பயணப்பட்டதனால அந்த சாராதிபதி குருவின் பார்வை உங்களுக்கு கிடைப்பது மகா வல்லமை தரக்கூடிய யோகம். கேது ஒண்ணு அதாவது பட்டவர்த்தமாக சன்னியாசி ஆக்கி விட்டுறாரு. அல்ல அவர் நான் குருவின் பார்வையோ இல்லை சுபக்கிரகத்தினுடைய ஆதிக்கத்தையோ அவர் பெற்றிருந்தாரே ஆனால் அதுவே தலைகீழாக மாறி சொகுசு வாழ்க்கை அனுபவிக்க வச்சிருவாரு அந்த கேது. எல்லா கிரகமும் எப்பயுமே கெடுக்கவும் மாட்டாங்க, கொடுக்கவும் மாட்டாங்க. அந்தந்த இருப்பிடத்திற்கு தகுந்தவாறு தான் அவங்களுடைய நடவடிக்கை மாறும். அந்த கணக்கின்படி கேது இருக்கின்ற இடம் புதனுடைய வீடு, மூன்றாம் வீடு சல்லாப யோகம், தைரிய யோகம், சரச சல்லாபங்கள் அப்படின்னு அதுக்கு ஒரு கணக்கு உண்டு. தாம்பத்திய சுகம்னு அப்படி கௌரவமா தாம்பத்திய சுகம்னு சொல்லலாம். ஆக இங்கு கடகராசியிலே பிறந்தவர்களுக்கு பெண் பெண்கள் அலாதியான தொடர்புகள், ஃப்ரெண்ட்ஷிப் அமையும். அதிலும் குறிப்பாக குருவின் பார்வையும் சூரிய புதன் சுக்கிரன் ராகுவினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் இருக்கின்ற காரணத்தினால அழகிகளோடு அழகிகளோடு நீங்கள் சரசமாகக்கூடிய ஒரு காலத்தை இப்பொழுது அது கொடுக்கும். சரசமாடக்கூடியனா அதாவது ஃப்ரெண்ட்ஷிப்பாக அப்படிப்பட்ட அழகிகளோடு இருக்கக்கூடியது ஒரு பெரிய பாக்கியம். காரணம், ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் வக்கரிச்சு உட்கார்ந்திருக்கிறார், உச்சம் பெற்றிருக்கிறார். சாராதிபதி அந்த வீடு கொடுத்த குருவின் சாரத்துல தான் சனி பயணப்படுகின்றார். சனி பயணப்படுகின்ற காரணத்தினால ஒரு உங்களுக்கு வந்து வெளி ஊரு, வெளி மாநிலம், வெளிநாட்டில் இந்த மாதிரியாக ஃப்ரெண்ட்ஷிப், கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து அதிகமாவாங்க. அவர்களால் உங்களுக்கு தைரியம் தன்னால கிடைக்கும். உங்களுடைய உத்தியோகம் சிறப்படையும், உங்களுடைய வியாபாரம் முன்னேறும், தொழில் விருத்தி அடையும். அப்படிப்பட்ட ஒரு யோகமாக அமைகின்றது. இதற்கு இடையிலேயே அதாவது அந்த ந பெண் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு ஆண் தோழர்களும் அமைவார்கள். உங்களுக்காக என்ன வேணாலும் செய்ய தயாராக இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கிறது. இந்த கஷ்ட காலத்திலே இப்படி நம்மளுக்கு ஒரு ஜனங்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு நீங்க பெருமைப்படக்கூடிய ஒரு காலகட்டம். எல்லாமே அந்நியர்கள், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சொந்த பந்தங்களில் அல்ல. ஆக மூன்றாம் இடத்திலே கேதுவோடு சம்பந்தப்பட்டு அந்த சூரியன், புதன், சுக்கிரன், ராகு, செவ்வாய், குரு இத்தனை பேரும் பார்க்கின்ற காரணத்தினால மகா வல்லமை பெறுகின்றீர்கள். ரெண்டு கதிபதியாகிய சூரியன் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கின்றான்.
தனம், குடும்பம், வாக்கு மிக சுபிட்சமாக இருக்கும். இழந்ததை மீண்டும் பெற்று அனுபவிப்பீர்கள். மூன்று பன்னெண்டு கதிபதியாகிய புதன் ப ஒன்பதாம் இடத்துல நீசம் அடைந்திருக்கின்ற காரணத்தினாலே கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்ற கணக்கிலே குடும்பத்தில் உள்ளவர்கள், கணவன் மனைவி உடையவர்கள் நல்ல, அதாவது இதுவரைக்கும் சண்டை சச்சரவு இருந்தாலும் கூட அதெல்லாம் மாறி நல்ல அந்யோன்ய நட்பும் பாசமும் வளரக்கூடியதாக இருக்கும். தாம்பத்திய உறவு மேலோங்கும். அயன சயன போகபாக்கியம் தங்கு தடையின்றி அனுபவிப்பீர்கள். நான்கு பதினொன்னுக்கு அதிபதியாகிய சுக்கிரன் உச்சம் பெற்று வக்கரமாகி இருக்கின்றார் ஒன்பதாம் இடத்திலே. ஆகையினாலே வெளிநாட்டு பயணத்தை விரும்பக்கூடியவர்களுக்கும் சரி, வெளிநாட்டிலே வேலை தேடுகின்றவர்கள், வெளிநாட்டில் வியாபாரம் தொழில் அமைக்கின்றவர்களுக்கு இது சரியான கட்டம். அஷ்டம சனியாச்சே, பயப்பட வேண்டாம். அஷ்டம சனி இந்த சனி வந்து கொடுக்கிற சனி, எட்டுல இருந்தாலும் அவர் கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் அவர் வந்துட்டார். ஆகையினாலே இவர் புரட்டாதி ஒன்றில் பயணம் பயணம் ஆனதிலிருந்து உங்களுக்கு யோகம்தான். குறிப்பாக அவர் வக்கரமாகின்ற கட்டத்தில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். எப்பொழுது வக்கரமாகின்றார் அப்படின்னு சொன்னோம்னா ரெண்டு ஏழு அதாவது ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த தேதியில வந்து புரட்டாதி மூன்றாம் பாதத்தில் வக்கரிக்கிறார். இந்த வக்கரம் ஆகிறவர் வந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் வக்கர நிவர்த்தி அடைகின்றார். ஸோ ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதாவது அகலக்கால் வச்சாலும் அந்த காலகட்டங்களில் வரக்கூடிய கான்டாக்டு, ஒப்பந்தங்கள் இவைகளெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக அணுக வேண்டும். தேவையில்லாத அதில் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இதுதான் ஒரு முக்கியமான சமாச்சாரம். புரட்டாதி மூன்றாம் பாதத்தில் போய் வக்கரமாகி ரெண்டு ஒன்று வந்து ஒன்றாம் இடத்துல வந்து வக்கர நிவர்த்தி அடைந்து திரும்ப மறுபடியும் கிளம்புவார். அந்த காலகட்டத்தை தான் சொன்னேன். ஆக இந்த காலகட்டத்தில் மட்டும் பெண்கள்கிட்டையும் உஷாராக இருக்கணும். ஒப்ப தொழில் உத்தியோகத்திலையும் சரி, வியாபாரத்திலையும் சரி, தேவையில்லாத ஒரு இவைகளை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. அந்த இடத்துல யாரையும் எல்லாரையும் ஒன்று போல நம்பிடவும் கூடாது. அந்த கட்டம் மட்டும் உஷாராக இருந்து கொள்ள வேண்டும். ஐந்து பத்துக்கு அதிபதி ஆகிய செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே பாட்டி மூட்டையின் சொத்துக்கள் இப்பொழுது இன்னும் முடிவுக்கு வரல, வராது. அது பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்குது. அதை ஆற போட்டுருங்க, ஆற போட்டு செய்யுங்க. நான் குறிப்பாக எந்த காலகட்டம்னா அந்த பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புரட்டாதி ஒன்றில் வக்கர நிவர்த்தி அடைகிறார் இல்லையா, அந்த காலகட்டத்துக்கு பிறகு பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பின் அது ஒரு சண்டை கலகம் வரும். அந்த பங்காளிகளோடு சண்டை வந்து சண்டையில வந்து தீர்மானம் கிடைக்கும், நீதி கிடைக்கும். அது வரைக்கும் நீங்க கொஞ்சம் அமைதியாக இருப்பது நல்லது. அடுத்தபடியாக தொழில் அப்படின்னு சொல்றோம். பத்துக்குடையவனாகிய தொழில் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது நல்லது, அதை பற்றி ஒன்றும் இல்லை. அப்படி இருக்கின்ற காரணத்தினாலே தொழில் விரிவடையும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு எது இடையில ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட அதெல்லாம் சரியாயிரும். இந்த பதினஞ்சு ப பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு அதெல்லாம் சரியாயிரும். அதான் நீங்கள் வாட்டுக்கு உத்தியோகத்தை வந்து தாராளமாக பார்க்கலாம். சில பேருக்கு எதிர்பாராத வகையில் அட்டமச்சனியாக இருந்த போதிலும் அந்த ப்ரமோஷன் வந்து சேரும். அதெல்லாம் நல்லா இருக்கு. அதனால ஒன்றும் பயப்பட வேண்டாம். பிள்ளைகளால் கொஞ்சம் செலவுகள் ஏற்படும். அது சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது நல்லது. ஆறு ஒன்பதுக்கு அதிபதியாகிய குரு பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். ஆகையினால தொட்டது தொலங்கும் விளங்கும் விருத்தியாகக்கூடிய கட்டம். கடன்கள் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். கடன்களை முழுவதுமாக அடைக்கவில்லை என்று சொன்னாலும் கூட கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். உங்களுக்கு தொல்லை கொடுக்காது, வேதனையை கொடுக்காது. கடன்கள் சிறுக சிறுக அடைக்க முயற்சிகள் நடக்கும், அடைக்கவும் செஞ்சிருவீங்க. ஒன்பதுக்கு அதிபதி பதினொன்றில் இருக்கின்ற காரணத்தினால் ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருந்தாலும் கூட அவர் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். கூட ராகு இருக்கிறார் ஒன்பதாம் இடத்துல. பதினொன்னுல அந்த குரு இருக்கின்ற காரணத்தினால பிதுர்வழி பாக்கியங்கள் வந்து இப்பொழுது கொஞ்சம் அடக்கி வாசிங்க, அதுல முழு முயற்சியை எடுக்க வேண்டாம். ஏழு எட்டு அதிபதியாகிய சனி பகவான் எட்டாம் இடத்துல புரட்டாதி ஒன்றாம் பாதத்துல பயணம் தொடங்குகின்ற காரணத்தினால மனைவியின் மூலமாக, நல்லா கவனம் வச்சுக்காங்க, மனைவியின் மூலமாக ஏற்பட்ட சில சிக்கல்கள் விலகி மனைவி சம்பந்தப்பட்டவர்கள் மூலமாக உங்களுக்கு நம்புகோல் கிடைக்கும், அதாவது மாரல் சப்போர்ட் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஒரு பக்கம் அழகின்னு சொன்னீங்க, ஒரு பக்கம் மனைவின்னு சொல்றீங்களேன்னா கல்யாணம் கழியாதவர்களுக்கு அந்த மாதிரி, கல்யாணம் கழிந்தவர்களுக்கு மனைவி மனைவி சார்ந்தவர்கள் மூலமாக ஒரு மாரல் சப்போர்ட் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். இந்த குருவின் சாரத்தில் ஏறுறாரு. குரு வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். ஆகையினாலே அந்த மனைவி நண்பர்கள் கூட்டாளிகள் மூலமாக, குறிப்பாக மனைவி மூலமாக, மனைவி கொடுக்கக்கூடிய ஐடியா சில சமயங்களில் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, திருமணத்திற்கு வந்து பொன் வைக்கிற இடத்துல பூ வச்சுப்பாரு அப்படிம்பாங்க. அதுபோல் அவங்க வந்து சொத்து சுகத்தை கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை, அவங்க கொடுக்கக்கூடிய ஆலோசனை உங்களுக்கு மிகப்பெரிய வளத்தை கொடுக்கக்கூடியதாக அமைந்துவிடும். ஆக மனைவியை நேசியுங்கள். மனைவியின் மூலமாக உங்களுக்கு யோகங்கள் இயற்கையாகவே வந்து சேரும். அட்டமச்சனி என்று பயப்பட வேண்டாம், துணிந்து நில்லுங்கள். யோகங்கள் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.